திமுகவின் முன்னணி தலைவர்கள், அமைச்சர்கள் வந்து தொடர்ச்சியா மேடைகளில் பேசும்போதும் பல்வேறு விமர்சனங்களை வந்து பீகார் மக்கள் மீது வைக்கிறாங்க.
இல்லை, முதல்ல அப்படி விமர்சனத்தை யாருமே வைக்கல. அது ஆளுநர் பீகார்ல போய் பார்க்கணும், டெல்லியில இருக்கணும், நம்மளை பற்றி மதராசின்னுவான். தமிழர்கள்னாலே இலக்காரமா கேவலமா பார்த்த காலங்கள்லாம் உண்டு. இதே வடநாட்டில் இருக்கிற தலைவர்கள் தமிழர்களை எள்ளி நகையாடிய காலங்கள் உண்டு. மதராசி குத்தான்னு சொன்ன சென்னை நாய்கள் அப்படிலாம் சொன்னதெல்லாம் காலம்லாம் உண்டு. இங்கே யாரும் அப்படிலாம் சொல்லவே இல்லை. முழுக்க முழுக்க திசை திருப்பதற்காக. இதை விட உச்சக்கட்ட கொடுமை, இந்தியாவின் தலைமை அமைச்சர், ஒன்றிய தலைமை அமைச்சராக இருக்கிற நரேந்திர மோடி தேர்தல் பிரச்சார பொதுக்கூட்டத்தில் பேசுகிறார், தமிழ்நாட்டில் பீகாரில் தாக்கப்பட்டார்கள் என்று. எங்கே, எப்போ, எந்த மாவட்டத்தில், எந்த ஊர்ல ஒரு புகார், ஒரு எஃப்ஐஆர் ஏதாவது இருக்கானா? எதுவும் கிடையாது. அரசியல் சுயநலத்திற்காக, அங்க இருக்கிற மக்களை குழப்புவதற்காக மோடி சொன்ன அதே டைலாக்கை இங்கே தமிழ்நாட்டு ஆளுநர் மாற்றி சொல்லியிருக்கிறார். ஆதாரம் கேட்டால், நான் ஏதோ ஒரு கார்ல போகிற போது ஒரு போஸ்டரை பார்த்தேன். என்ன போஸ்டரை பார்த்தார்? அது தமிழ்ல ஓட்டியிருந்தா இந்தியில எழுதியிருந்ததா? இந்தியில ஓட்டின போஸ்டர் தமிழ்நாட்டில் எங்கன்னா சென்னையில பார்த்துருக்கீங்களா? சரி, தமிழ்ல ஓட்டியிருந்தா இவருக்கு படிக்க தெரியுமா? யாரை ஏமாத்துற வேற இதெல்லாம். தமிழ்நாட்டுக்கு பெருமை சேர்க்க வேண்டிய ஆளுநர், பக்கபலமாக இருக்க வேண்டிய ஆளுநர், தமிழ்நாட்டு வளர்ச்சிக்கு மாநில அரசோடு ஒத்து போக வேண்டிய ஆளுநர் தமிழர்களை புறக்கணிக்கிறார், இழிவு செய்கிறார், ஜாதியவாதம் பேசுகிறார், மதவாதம் பேசுகிறார், சனாதனம் பேசுகிறார், மொழியை கேவலப்படுத்துகிறார், திருவள்ளூருக்கு பூணூல் போடுகிறார். இப்படிதான் கொண்டு வராரே தவிர ஆளுநர் பணியை தவிர மீதி எல்லா வேலையும் ரவி செய்து கொண்டிருக்கிறார்.